தளத்தின் உரிமையாளரான எலான் மஸ்க் ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட வீடியோ ஒன்றை தனது எக்ஸ் தள பதிவில் பகிர்ந்துள்ளார். இதில் பிரதமர் மோடி உட்பட உலக நாடுகளின் தலைவர்கள் மற்றும் சர்வதேச அளவில் அறியப்படும் பிரபலங்களில் ஏஐ அவதார் ஒய்யார நடை போட்டுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி, அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ரஷ்ய அதிபர் புதின், அமெரிக்க முன்னாள் அதிபர்கள் பில் கிளின்டன் மற்றும் பராக் ஒபாமா, ஹிலாரி கிளின்டன், அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ், வட கொரிய அதிபர் கிம் ஜாங் உன், சீன அதிபர் ஜி ஜின்பிங், கனடா பிரதமர் Justin Trudeau, Meta CEO Mark Zuckerberg, Amazon நிறுவனர் ஜெஃப் பெசோஸ், மைக்ரோசாப்ட் இணை நிறுவனர் பில் கேட்ஸ், ஆப்பிள் நிறுவனம் CEO Tim Cook, Pope Francis ஆகியோரின் ஏஐ அவதார்கள் இதில் இடம்பெற்றுள்ளது. ஒவ்வொருவரும் விதவிதமாக அவுட்ஃபிட் அணிந்து ராம்ப் வாக் போட்டுள்ளனர்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.